பேரரசன், பெரும்பாட்டன், மாமன்னர் ஸ்ரீ கள்ளச்சோழன் ராஜராஜ சோழ தேவரின் பாதம் தொட்டு துவங்குகிறேன்.
அம்மா, இந்த பேச்சை கேட்க விடுங்க. அம்மா, இந்த பேச்சை கேட்க விடுங்க.
இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றிலே தென் தமிழகத்திலே மிகப்பெரிய உயிர் தியாகம் செய்த சமுதாயம் என்றால் இந்த முக்குலத்தோர் சமுதாயம். தொடர்ந்து ஒரு வகையில் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த முக்குலத்தோர் சமுதாயம் ஒரு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று கேட்டால் 1970ஆம் ஆண்டு ஆசிய கண்டத்தையே கட்டி ஆண்ட பேரரசன் ராஜராஜ சோழத்தேவரின் திருவுருவச் சிலையை தஞ்சை மண்ணிலே அன்றைய ஆட்சி காலத்தில் இருந்த மரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் திறக்கப்பட்டது. அதுக்கு அடுத்ததாக ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயமும் தெய்வமாக போற்றக்கூடிய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலையை மரியாதைக்குரிய கல்வி காவலர் கல்வி தந்தை ஐயா மு.க. தேவர் அவர்கள் பெரும் முயற்சியால் 1974ஆம் ஆண்டு மதுரை கோரிப்பாளையத்திலே அன்றைய காலகட்டத்தில் முதலமைச்சராக இருந்த ஐயா மரியாதைக்குரிய டாக்டர் முத்தமிழ் கலைஞர் அவர்களால் அந்த சிலை திறக்கப்பட்டது. இன்று பல ஆண்டு கோரிக்கைகளுக்கு பின்பு மரியாதைக்குரிய அண்ணன் சிவ கலைமணி அம்பலம் மற்றும் வாளுக்குவேலி அம்பலம் பாசறையின் சார்பாகவும் பல ஆண்டு கோரிக்கைகள் ஏற்று இன்றைக்கு இதே திமுக அரசால் வாளுக்குவேலி அம்பலம் அவர்களுக்கு சிலை திறக்கப்பட்டு மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்திய சுதந்திர போராட்டத்திலே மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு உயிரை காக்க எரிமலை தியாகியாக புறப்பட்ட மரியாதைக்குரிய ஐயா வாளுக்குவேலி அம்பலம் அவர்கள் ஆங்கிலேயரின் சதி வலையில் சிக்கி உயிர் மாய்த்த, உயிர் தியாகம் செய்த ஒரு மாபெரும் மாவீரன் ஐயா வாளுக்குவேலி அம்பலம் அவர்கள் ஆவார். இந்த வகையில முக்குலத்தோர் சமுதாயம் இந்த திராவிட முன்னேற்ற அரசுக்கு மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். அது மட்டுமல்லாது எங்களது நீண்ட நாள் கோரிக்கையான ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அனைத்து சமுதாய மக்களுக்கும் விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பது எங்களது நீண்ட நாள் கோரிக்கையாகும். அது மட்டுமல்லாது இதன் வாயிலாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அது என்னவென்றால், 1970ஆம் ஆண்டு தஞ்சையிலே திறக்கப்பட்ட ராஜராஜ சோழ தேவரின் சிலையானது வருடா வருடம் சதய விழாவின் போது மட்டும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா எந்தவித பராமரிப்புமின்றி கேட்பாரற்ற நிலையில வந்து அந்த சிலை கிடக்கு. இன்னைக்கு வந்து ஆசிய கண்டதே கட்டியாண்ட நம் கள்ளர் குலத்தில் உதிச்ச ஒரு மாமன்னன் பேரரசன் ராஜராஜ சோழத்தேவர் அவர்கள். இந்த விழாவின் வாயிலாக மரியாதைக்குரிய ஐயா வாளுக்குவேலி அம்பலம் அவர்களுக்கு தனி மணிமண்டபம் திருவுருவ முழு உருவ வெண்கல சிலை அமைத்துக் கொடுத்ததை போல உலக தமிழர்கள் போற்றும் வகையிலும், ஒட்டுமொத்த கள்ளர் சமுதாயம் போற்றும் வகையிலும், ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயம் நாங்கள் போற்றும் வகையிலும் ஐயா ஸ்ரீ கள்ளச்சோழன் ராஜராஜ சோழத்தேவர் அவர்களுக்கு முழு உருவ வெண்கல சிலையும் மணிமண்டபம் அமைத்துக் கொடுத்தால் இன்னும் இந்த முக்குலத்தோர் சமுதாயம் நாங்கள் போற்றக்கூடிய வகையில இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும். அது மட்டுமல்லாது இவ்வளவுலாம் செய்கின்ற இந்த திராவிட அரசு திருநெல்வேலி சந்திப்பிலே 2 மாதங்களுக்கு முன்பாக ஒட்டுமொத்த முக்குலத்தோர் மதிக்கக்கூடிய வகையில, ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயம் தெய்வமாக போற்றக்கூடிய வகையில இருக்கக்கூடிய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் இந்திய சுதந்திர போராட்டத்தின் மிகப்பெரிய பங்காற்றிய ஐயா வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் மற்றும் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயம் இழிவாக பேசிய செந்தில் மல்லர் என்பவரை இதுவரைக்கும் கைது செய்யாமல் கிட்டத்தட்ட 2 மாதங்கள் ஆகிறது. 2 மாதங்களாக வாய்தா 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 வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவெல்லாம் செய்கின்ற இந்த அரசு ஒருவேளை எங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு மாற்று சமுதாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுதா இல்ல மாற்று சமுதாயத்துக்கு உதவி பண்ண செய்தான்னு தெரியல. ஏன்னா உலகத்திலே 2வது இடத்துல இருக்க காவல்துறை தமிழ்நாடு காவல்துறைன்னு பெருமையா பேசிக்கிறோம். 2 மாதமாகியும் ஒருவர் கைது செய்யவில்லை என்றால் அதுக்கு என்ன காரணம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஒரு குற்றவாளியை, ஒரு அக்யூஸை கைது செய்ய வேண்டுமானால் அதற்கு என்னவெல்லாம் முடிவெடுக்கும் இந்த காவல்துறை அவரை கைது செய்வதற்கு எவ்வளவு துடிப்பாக செயல்பட்டு அவரை கைது செய்ய முடியும் என்பதெல்லாம் இந்த காவல்துறை தெரியாமல் இல்லை, தமிழக அரசுக்கு தெரியாமல் இல்லை. ஒரு கண்ணில் நெய்யும், அதாவது ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் வந்து பாலை வைப்பது போல இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். மீண்டும் எங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தின் சார்பாக மரியாதைக்குரிய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக எங்களது நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று எங்களது கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு இதன் வாயிலாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துக்கள் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல், வீரவேல், ஜெய்ஹிந்த்.
சந்தோஷம்.